அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கான ஒரு பயனுள்ள தகவல் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கோடை மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் கோடையில் உழவு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம தமிழ்நாடு வேளாண்மைத்துறை சார்பில் கோடையில் 5 கலப்பையில் உழவு செய்கிறதுக்கு ஒரு ஏக்கருக்கு 800 ரூபாய் மானியம் வந்து தர்றாங்கங்க. ஸோ உண்மையிலே இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த 800 ரூபாய் நம்ம மானியம் வாங்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோடை உழவு செய்யும்போது நிலம் யார் பேரில் இருக்குதோ அவங்க வந்து டிராக்டரோட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணுங்க. ஸோ அந்த ஃபோட்டோ கூடயே நம்மளோட பட்டா xerox, Aadhaar xerox, bank passbook xerox இது எல்லாத்தையும் உங்கவுங்க பகுதியில் இருக்கக்கூடிய வேளாண் உதவி அலுவலர்கிட்ட கொடுக்கணுங்க. ஸோ இது மாதிரி நம்ம கொடுக்கும்போது நம்மளோட வங்கி கணக்கில் வந்து ஒரு ஏக்கருக்கு 800 ரூபாய் வீதம் வந்து வரவு வைப்பாங்கங்க. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் டிராக்டருக்கு நம்ம அதிகமாகவே செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ இது நமக்கு பெரிய விவசாயிகள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய உதவியாக இருக்குங்க. எல்லாரும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஆதி திராவிட விவசாயிகளாக இருந்தால் ஜாதி சான்றிதழ் வந்து கொடுக்கணுங்க. இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.